Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் நிறைய வந்து குளறுபடிகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெ பெண்கள் வந்து குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்குதுன்னு நம்ம அலசி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து கொடுத்துட்டு வராங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் இயர் வந்து ஒன் இயர்க்கு மேலவே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து அரசின் மூலமாக உதவித்தொகையாக இல்லாமல் அவங்களுடைய உரிமை தொகையாக வந்து பெற்றுக்கிட்டு வராங்க. ஸோ அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அவங்களுடைய சுயமரியாதை இன்னுமே வந்து அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் நிறைய இது வந்து எல்லா பெண்களுக்கும் போய் சேருதான்றது வந்து கொஷின் மார்க் தான் இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு வந்து இன்னுமே கிடைக்காம அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து தீ சொல்லிட்டு தான் வராங்க. ஆனால் தேர்தல் அறிக்கையின் போது பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்கும் தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுட்டு நிறைய பேர் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அந் அந் அது வந்து ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இப்போ காசு வாங்கிட்டு இருக்கவங்களுக்கே நிறைய பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பேங்க்கில் வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து எல்லோரும் கம்பல்சரி வச்சுருக்கணும். அப்படி மினிமம் பேலன்ஸ் வந்து வைக்காதவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை போடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பிடிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து ஆர்பிஐ கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி பிடித்தம்லாம் செய்யக்கூடாது அவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பிடித்தம் செஞ்ச காசை வந்து அவங்களுக்கு உடனே அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எத்தனை பேருக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் பிரச்சனை இருக்குது. நிறைய பெண்கள் வந்து வாங்காமல் இன்னுமே அது க அதுக்கான மேல்முறையீடுன்னு சொல்கிறாங்க. ப்ராசஸ் வரும், நியூ அப்ளிகேஷன் தருவதாகவும் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து எந்த ஒரு ப்ராசஸும் இல்லாமல் தான் இப்போதைக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயராக வந்து டிலே பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வந்து நிறைய பெண்கள் வந்து ஏமாற்றத்தோடவே இருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த திட்டத்தின் மூலமாக. உங்களுக்கு வந்து கலைஞர் மகளிர் தொகை வந்து முறையாக வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you so much. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.